திருவாரூர் ஒன்றிய குழு சாதாரண கூட்டத்தில் தமிழ்நாடு கிராம சாலை மேம்பாட்டு திட்டத்திற்காக ரூபாய் நான்காயிரம் கோடி ஒதுக்கீடு செய்ததற்கு முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்தனர். திருவாரூர் ஊராட்சி ஒன்றிய பகுதிகளில் தொன்னூறு சதவிகிதம் பணிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் பேச்சு. திருவாரூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஒன்றிய குழு தலைவர் புலிவலம் தேவா தலைமையில் துணைத் தலைவர் துரை தியாகராஜன், ஆணையர் கண்ணகி, வட்டார வளர்ச்சி கிராம ஊராட்சி அலுவலர் பிரகாஷ், வட்டார வளர்ச்சி அலுவலர் நிர்வாகம் சிவபிரகாசம் முன்னிலையில் ஊராட்சி ஒன்றிய குழு சாதாரண கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் முருகேசன், குணசேகரன், மணிகண்டன், நடராஜன், சிவக்குமார், வாசுகி, பத்மபிரியா, ரேவதி, தௌலத், வசந்தா, வனிதா மற்றும் ஊராட்சி ஒன்றிய அலுவலர்கள் கலந்து கொண்டனர். ஒன்றிய குழு சாதாரண கூட்டத்தில் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் ஊராட்சி மக்களின் கோரிக்கைகளாக சேமங்கலம் நடுத்தெருவில் சாலை புதிதாக அமைத்து தர வேண்டும், அலிவலம் பகுதியில் உள்ள சுடுகாட்டிற்கு செல்லும் சாலையை அமைத்து தர வேண்டும், தியானபுரம் சுடுகாட்டு சாலை சரி செய்ய வேண்டும், ஈமக்கிரியை மண்டபம் கட்டித்தர வேண்டும் மற்றும் ஆதிதிராவிடர் சாலை அங்கன்வாடி சுகாதார மையம் அமைத்து தரக்கோரி கேட்டுக் கொண்டனர். மேலும் தமிழ்நாடு முதலமைச்சர் தமிழ்நாடு கிராம சாலை மேம்பாட்டு திட்டத்திற்காக ரூபாய் நான்காயிரம் கோடி ஒதுக்கீடு செய்ததற்கு நன்றி தெரிவித்தனர். திருவாரூர் ஊராட்சி ஒன்றியத்தில் தண்டலை ஊராட்சியில் உள்ள தியானபுரம் சாலையினை மூன்று கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து அமைத்துக் கொடுத்ததற்கு ஒன்றிய குழு தலைவருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர். தொடர்ந்து இக்கூட்டத்தில் ஒன்றிய குழு தலைவர் புலிவலம் தேவா பேசுகையில், கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வரை திருவாரூர் ஊராட்சி ஒன்றிய பகுதிகளில் கிராம மக்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டு தொன்னூறு சதவிகித பணிகள் நிறைவடைந்துள்ளது என தெரிவித்தார். தொடர்ந்து முப்பது ஆண்டுகளாக திருவாரூர் மாவட்ட ஊரக வளர்ச்சி ஊராட்சித்துறை மற்றும் திருவாரூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் நிர்வாகப் பணியில் சிவபிரகாசம் சிறப்பாக பணியாற்றி பணி ஓய்வு பெற்றதற்கு பாராட்டும் வாழ்த்துக்களும் தெரிவித்தனர்.